Tamil பிரசின் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் புறநானூறு. பொதுத்தமிழ் இலக்கியத்தில் புறநானூறு. புறநானூறானது 8 தொகை நூல்களில் உள்ள ஒரு நூல். 8 தொகையானது 18 மேற்கணக்கு நூல்களில் உள்ள ஒரு நூல். அதாவது 18 மேற்கணக்கு நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டும் 8 தொகையும் ஆகிய 18 நூல்கள் தான் 18 மேற்கணக்கு நூல்கள். அதில் உள்ள இந்த 8 தொகையில் உள்ள 8 நூல்களில் உள்ள ஒரு நூலானது புறநானூறு. புறநானூறானது ஒரு தொகை நூல் ஆகும். இது வந்து 400 பாடல்களை கொண்ட நூல். இந்த 400 பாடல்களும் பாரம்பரியம் மிக்க பாடல்கள் ஆகும். ஸோ 400 பாரம்பரியம் மிக்க பாடல்களின் தொகுப்பு தான் புறநானூறு. இந்த புறநானூறு வந்து புறத்திணையினை சார்ந்த ஒரு சங்க Tamil நூலாகும். இது வந்து சங்க காலத்தில் உள்ள Tamil நூல். அதுவும் புறத்திணையினை சார்ந்த சங்ககால Tamil நூல். சங்ககால Tamil நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 மேற்கணக்கு நூல்கள். ஸோ இது வந்து புறநானூறு வந்து சங்ககால Tamil நூல். 11 புறத்திணைகளையும் 65 துறைகளையும் கொண்டது தான் இந்த புறநானூறு. புறநானூரை வேறு என்னென்ன பேர்னா சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறம், புறம்பு, புறம்பாட்டு, Tamil கருவூலம் அப்படின்னு வேறு பெயர்களையும் வச்சு புறநானூறு நூலை வந்து அழைக்கிறாங்க. இந்த நூலில் உள்ள பாடல்களை வந்து தொகுக்கப்படும் போது ஒரு வகை இயைபு கருதி முதல்ல முடிமன்னர் மூவர், அவங்களுக்கு அப்புறம் வந்து குறுநில மன்னர் வேளிர், அவங்கள தொடர்ந்து அவங்களோட பாடல்களை தொடர்ந்து போர் பற்றிய பாடல்களும், போர் பற்றிய பாடல்களை தொடர்ந்து கையறு நிலை பாடல், நடுகல், மகளிர் தீப்பாய்தல் என ஒரு ஆர்டராக வந்து தொகுத்துருக்குறாங்க. புறநானூறானது புறத்திணையினை சார்ந்த ஒரு சங்கத்தமிழ் நூல் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். அந்த புறத்திணையானது 11 புறத்திணைகளையும் 65 துறைகளையும் கொண்டது தான் இந்த புறநானூறு. இது வந்து தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை பற்றி விளக்குகிறது. ஸோ இது வந்து தமிழர்களோட உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை பற்றி தெளிவாக விளக்குற ஒரு கருவூலமாக இருக்கிறதுனால தான் இதை வந்து Tamil கருவூலம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு பேரை வச்சு அழைக்கிறாங்க. ஏற்கனவே Tamil கருவூலம் அப்படின்னு ஒரு வேறு பேர் வந்து இதுக்கு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களோட உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை பற்றி விளக்கும் கருவூலமாக இது இருக்குது. அதனால தான் இந்த புறநானூறானது Tamil கருவூலம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. புறநானூறு புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100. அதில் புறம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங், அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறம் செய்தலும் மறம் செய்தலும் ஆகும். அறம் செய்தல் அப்படின்னா கொடை, வள்ளல் தன்மை உடையது. மறம் செய்தல் அப்படிங்கன்னா வீரத்தோட போர் புரிகிறது. ஸோ இந்த ரெண்டையும் பற்றி தெளிவாக கூறுறது தான் புறம் அப்படிங்கிறதுக்கு உள்ள அர்த்தம்.
இந்த புறநானூரில் உள்ள ஒவ்வொரு பாடலினும் இறுதியில் வந்து திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், பாடப்பட்ட சூழல் இதில் பற்றி குறிப்புகள் இருக்கும். ஒவ்வொரு பாடலோட எண்டிங்கில் வந்து என்ன இருக்குன்னா, எந்த திணையை பற்றியது, எந்த துறையை பற்றி பாடியிருக்கிறாங்க, அந்த பாடலை பாடினோர் யார், அந்த பாடலில் யாரை வச்சு பாடியிருக்கிறாங்க, அந்த பாடல் வந்து எந்த ஒரு சூழ்நிலையை பற்றி பாடப்பட்டது அப்படிங்கிற எல்லா குறிப்புகளும் வந்து ஒவ்வொரு பாடலின் இறுதி பக்கத்தில் வந்து இறுதியில் வந்து இருக்கும். ஜியு போப் திருக்குறளையும் நாலடியாரையும், திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், நாலடியாரில் ஒரு சில பாடலில் மொழிபெயர்த்தவர். அதே ஜியு போப்பானவர் இந்த பாடல்களின் ஒரு சில பாடல்கள் புறநானூரில் ஒரு சில பாடலில் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த புறநானூரின் பாடல்கள் வந்து நம்மளுக்கு நிறைய தெளிவான விளக்கங்களை தருது. அது என்னென்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, பண்டைய தமிழக மன்னர்களின் அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பெருமை முதலியவற்றையும், புலவர்களின் பெருமிதம், மக்களின் நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றையும் அறியலாம். அதாவது பண்டைய காலத்தில் வாழ்ந்த தமிழக மன்னர்கள் வந்து அவங்களோட அற உணர்வு, அவங்க எவ்வளோ வீரமிக்கவங்க, எவ்வளோ கொடைத்தன்மை உள்ளவங்க, அவங்களோட கல்வி சிறப்பு, ஆட்சி சிறப்பு, இதை பற்றியும், புலவர்களோட பெருமிதம், மக்களோட வாழ்க்கை நெறிமுறைகள், அவங்களோட பண்பாடு, பழக்க வழக்கங்கள், நாகரிகங்கள், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புறநானூறு நூலை படித்தாலே போதும், நம்ம மிக தெளிவாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த புறநானூறானது தெளிவாக இந்த புலவர் தான் எழுதுனது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா 150க்கும் மேற்பட்ட புலவர்கள் எழுதிய 400 பாடல்களின் தொகுப்பு தான் இந்த புறநானூறு. 150க்கும் மேற்பட்ட பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்ட 400 பாரம்பரியம் மிக்க பாடல்களின் தொகுப்பு தான் இந்த புறநானூறு. பண்டைய காலத்தில் வந்து ஏடுகள்லையும் ஓலை சுவடிகளையும் வந்து நூல்களை வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ அந்த ஏடுகளும் ஓலை சுவடிகளும் வந்து காலப்போக்கில் மக்கி அழியிற ஒரு நிலைமை வந்தது. அந்த நிலைமை இருக்கும்போது அந்த நூல்களை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடை கொண்டு டாக்டர் உ.வே. சுவாமிநாதன் அவர்கள் 1894ஆம் ஆண்டு புறநானூறு நூலை முதன் முதலாக புதுப்பித்து வெளியிட்டார். இவர் வந்து டாக்டர் உ.வே. சுவாமிநாதனை வந்து நம்ம Tamil தாத்தா அப்படின்னு நினைப்போம். ஏன் அப்படின்னா பண்டைய காலத்தில் உள்ள நிறைய முக்கியமான நூல்களை வந்து நம்மளுக்கு புதுப்பித்து வெளியிட்டவர் வந்து டாக்டர் சுவாமிநாதன் அவர்கள் தான், உ.வே. சுவாமிநாதன்.
புறநானூறை பற்றி வேறு ஒரு சிறப்பு, வேறு என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறநானூறு நூலில் வந்து தருக்கும் செருக்கும் மிஞ்சிய கொண்ட ஆமூர் மல்லனுக்கும் வீரமும் தீரமும் வாய்ந்த நற்கிள்ளிக்கும் இடையே நடந்த வீர விளையாட்டினை பற்றி புறநானூறு கூறுது. பண்டைய கால தமிழர்கள் வந்து வீர விளையாட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம் அப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். நிறைய வீர விளையாட்டுகளை வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு விளையாட்டும் நம்மளோட வாழ்க்கை முறைக்கு ஒத்து போகிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி மல்லனுக்கும் நற்கிள்ளிக்கும் இடையே நடந்த ஒரு வீர விளையாட்டினை பற்றி தெளிவாக எடுத்து கூறுறது வந்து இந்த புறநானூறு நூல். புறநானூறு நூலில் வந்து மேற்கோள்கள் வந்து அதிகமாக காட்டப்பட்டிருக்கின்றன. நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு மேற்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனார். இவங்க எழுதுனதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது புறநானூரில் உள்ள ஒரு பாடல். இதை வந்து அப்துல் கலாம் ஐயா அவர் வந்து வெளிநாட்டில் ஒரு மீட்டிங்கில் வந்து தமிழில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி அதுக்கு தமிழ்லேயே விளக்கம் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி மேற்கோள்கள் வந்து இதில் நிறைய காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.